Welcome friends. இந்த மாதிரியான ஆட்கள்லாம் இருக்காங்களா? இந்த மாதிரி கேரக்டர் இருக்க ஆட்கள் நம்மளை சுற்றி இருக்காங்களான்னு சொல்லிட்டு நினைக்கும் போதே ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு கேஸை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கேஸை பற்றி இப்போ பேசுறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்குது. அது இந்த ஸ்டோரி சொல்லி முடிக்கும்போது கடைசியில் உங்களுக்கே தெரிய வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தமிழ்நாட்டையே உலுக்குன ஒரு கொடூரமான சம்பவத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்பதான் இந்த கதையில உண்மையிலேயே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு டீட்டெயிலாக தெரிய வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கலைன்னா மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அன்னைக்கு சரியா ஜனவரி இருபத்தொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கன்னியாகுமரி மாவட்டம் கடியப்பட்டினம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்துல ஜான் ரிச்சர்ட்ஸ் மற்றும் சகாய சில்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தம்பதி இருக்காங்க. இந்த தம்பதிக்கு ஜோகன் ரிஷி அப்படின்னு சொல்லிட்டு நாலு வயசுல ஒரு பையன் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி தான் இவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கு. சில்ஜாவோட கணவர் அப்ராட்ல ஒர்க் பண்றாங்க. அப்படி சில்ஜாவோட கணவர் அப்ராட்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது சகாய சில்ஜா மட்டும்தான் அவங்க குழந்தைங்களோட கன்னியாகுமரியில வாழ்ந்துட்டு வந்தாங்க. நான்கு வயசான ஜோகன் ரிஷி மட்டும் கடந்த ஒரு மாசத்துக்கு முன்னாடி பிறந்த அவங்களோட பெண் குழந்தை. இப்படிதான் அந்த ரெண்டு குழந்தைகளையும் பார்த்துட்டு கன்னியாகுமரியில இருக்க கடியப்பட்டினம் அப்படிங்கிற கிராமத்துல வாழ்ந்துட்டு வந்தாங்க. அப்படி இருக்கும்போது சரியா ஜனவரி இருபத்தொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜோகன் ரிஷி அப்படிங்கிற அந்த நாலு வயசு பையன் வீட்டுக்கு முன்னாடி விளையாண்டுட்டு இருந்திருக்கான். அவங்க அம்மாவும் வெளியே வந்து பாக்குறாங்க. சரி பையன் விளையாண்டுட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்க எதுவுமே கண்டுக்காம திரும்பவும் வீட்டுக்குள்ள போயிட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு மதியானம் போல சாப்பிட கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் வெளியே வந்து பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது விளையாண்டுட்டு இருந்த ஜோகன் ரிஷி திடீர்னு காணாம போயிட்டான். ஆனா அதுக்காக சில்ஜா பயப்படவே இல்லை. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அந்த கிராமத்துல இருக்க எல்லாருமே இவங்களுக்கு தெரிஞ்சவங்க தான். அதனால ஜோகன் ரிஷி பக்கத்துல எங்கேயாவது விளையாட போயிருப்பான்னு சொல்லிட்டு அவங்க நினைச்சுக்கிறாங்க. சரி கொஞ்ச நேரத்துல வீட்டுக்கு வந்துருவான்னு சொல்லிட்டு அவங்களும் அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்த்தாலுமே ஜோகன் ரிஷி வர மாதிரியே தெரியல. இதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு லைட்டா பதட்டமாக ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் அந்த சின்ன பையன் விளையாண்டுட்டு இருந்த இடத்துல போய் பாக்குறாங்க. கூட விளையாண்டுட்டு இருந்த எல்லா பசங்கள்ட்டையும் கேட்கறாங்க. இருந்தாலும் ஜோகன் ரிஷி எங்க போனான் அப்படிங்கிறது தெரியல. அதுக்கப்புறம் சில்ஜா ஜோகன் ரிஷி பொதுவா எங்கெல்லாம் விளையாட போவானோ அங்க எல்லா இடத்துலயுமே போய் பாக்குறாங்க. ஆனா அங்கேயுமே ஜோகன் ரிஷி வந்த மாதிரியே தெரியல. அந்த கிராமத்தை சுத்தி இருக்கிற எல்லாருமே அவங்களுக்கு தெரிஞ்சவங்க அப்படிங்கிறதுனால எல்லார் வீட்லயுமே போய் கேட்டு பாக்குறாங்க. ஆனா அங்கேயும் அந்த சின்ன பையன் போகவே இல்லை. உடனே அங்க சுத்தி இருக்க அவங்க சொந்தக்காரங்க வீட்டுல எல்லாத்துலயுமே போய் தேடி பாக்குறாங்க. ஆனா அங்கேயுமே ஜோகன் ரிஷி வரல அப்படிங்கிறது தெரிஞ்சோன்னா ரொம்பவே பதட்டமாக ஆரம்பிக்கிறாங்க. நாலு வயசு சின்ன பையன் காணாம போயிட்டான்னு தெரிஞ்சோன்னா அந்த ஊர் மக்கள் எல்லாருமே ஒண்ணு கூடி தேட ஆரம்பிக்கிறாங்க. சில்ஜா கூட சேர்ந்து அவங்களும் ஜோகன் ரிஷியை தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த ஊர்ல இருக்க சில பேர் வாட்ஸ்அப்ல ஜோகன் ரிஷியோட போட்டோவை ஷேர் பண்றாங்க. ஷேர் பண்ணி இந்த மாதிரி ஒரு பையன் காணாம போயிட்டான், உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா உடனடியாக எங்களுக்கு தகவல் கொடுங்கன்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்ல ஷேர் பண்றாங்க. அது மூலியமா ஏதாவது தகவல் தெரிய வரும்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்ல அவனோட போட்டோவை போட்டு ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
இருந்தாலுமே ஜோகன் ரிஷியை பத்தி எந்தவித தகவலுமே கிடைக்கல. இதனால ரொம்பவே பயந்து போன சில்ஜா இதுக்கு மேல நம்ம வெயிட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு உடனடியாக போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. மணவாளக்குறிச்சி அப்படிங்கிற ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ஒரு கம்ப்ளைண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்க. இதுக்கப்புறம் போலீஸ் தங்களோட இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்றாங்க. முதல்ல போலீஸ் ஜோகன் ரிஷியை பத்தி விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. போலீஸும் அவங்க பங்குக்கு கிராமத்துல இருக்க எல்லாத்துக்கிட்டையுமே விசாரிச்சு பாக்குறாங்க. எந்தவித தகவலும் கிடைக்கல அப்படிங்கிறதுனால இந்த கேஸை எப்படி மூவ் பண்றதுன்னு தெரியாம போலீஸ் தடுமாற ஆரம்பிக்கிறாங்க. போலீஸ் அதுக்கப்புறம் அந்த கடியப்பட்டினம் அப்படிங்கிற கிராமத்துக்கு எல்லையில இருக்க சிசிடிவி கேமராக்கள் எல்லாத்தையுமே செக் பண்ணி பாக்குறாங்க. ஒருவேளை பையன் இந்த கிராமத்தை விட்டு வெளியே போயிருந்தான் அப்படின்னா அந்த சிசிடிவி கேமராவில் கண்டிப்பா பதிவாயிருக்கும். அதனாலதான் போலீஸ் அந்த சிசிடிவி கேமராக்களை செக் பண்ணி பாக்குறாங்க. அப்படி செக் பண்ணி பார்க்கும்போது அந்த பையன் அந்த கிராமத்தை விட்டு வெளியே போகல அப்படிங்கிறது தெரிய வருது. ஏன்னா அந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் பையன் வெளியே போன மாதிரி எந்த வித ஃபுட்டேஜுமே பதிவாகல. இதனால போலீஸ்க்கு இப்போ ஒரு முக்கியமான விஷயம் தெரிய வருது. பையன் அந்த கிராமத்தை விட்டு வெளியே போகல, இந்த கிராமத்துக்குள்ளேயே தான் அந்த பையனுக்கு ஏதாவது ஒன்று ஆயிருக்கும்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. ஒருவேளை அந்த கிராமத்துக்குள்ளேயே அந்த பையனை யாராவது கடத்தி வச்சிருப்பாங்களான்னு சொல்லிட்டு போலீஸ் அந்த கோணத்துல விசாரணை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. உடனே போலீஸ் அந்த கிராமத்துல இருக்க எல்லாத்துட்டையுமே விசாரணை பண்றாங்க. மேலும் ஜோகன் ரிஷி காணாம போகும்போது அவன் கழுத்துல ஒன்றரை பவுன் செயின் போட்டிருந்தான் அப்படிங்கிறதும் போலீஸ்க்கு தெரிய வருது. அவங்க அம்மா சிரிஜா கிட்ட விசாரிக்கும் போது ஒன்றரை பவுன்ல செயின் போட்டிருந்தான், இடுப்புல வெள்ளி அருணாக்கொடி போட்டிருந்தான், கையில பிரேஸ்லெட் போட்டிருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் கேட்ட போலீஸ்க்கு ஒருவேளை திருடுறதுக்காக தான் இந்த பையனை ஏதாவது கடத்தி ஏதாவது பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. இப்படியே போலீஸ் அந்த கிராமத்துல தொடர்ந்து விசாரணை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. மேலும் அந்த கிராமத்துல விசாரிச்சதுல ஒரு நாலு பேர் மேல சந்தேகம் வந்திருக்கு. உடனடியா போலீஸ் அந்த நாலு பேர்த்தையும் சீக்கிரட்டா கண்காணிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த நாலு பேர்த்துல யாரு பையனை கடத்தியிருப்பாங்க அப்படிங்கிறது போலீஸ்க்கு தெரியல. அதுல குறிப்பிட்ட ஒரு பெண் மேல மட்டும் போலீஸ்க்கு அதிகப்படியான சந்தேகம் இருந்திருக்கு. ரீசெண்டா அந்த பெண் பேங்க்ல போய் ஒரு நகையை அடகு வச்சுட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறதும் போலீஸ்க்கு தெரிய வருது. ஒருவேளை ஜோகன் ரிஷி போட்டிருந்த நகை தான் இவங்க பேங்க்ல போய் அடகு வச்சிருப்பாங்கன்னு சொல்லிட்டு பேங்குக்கு போறாங்க. போலீஸ் பேங்க் போய் அவங்க அடகு வச்ச நகையை செக் பண்ணி பாக்குறாங்க. அப்படி செக் பண்ணி பார்க்கும்போது அது ஜோகன் ரிஷி போட்டிருந்த செயின் தான் அப்படிங்கிறது தெரிய வருது. இப்ப அந்த பெண் தான் அந்த பையனை கடத்திருக்கணும்னு சொல்லிட்டு போலீஸ் முடிவு பண்றாங்க. இப்படி அந்த பெண் தான் அந்த பையனை கடத்தி நகையை பறிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு கிராம மக்கள் எல்லாருக்குமே தெரிய வந்திருக்கு. அந்த பெண்ணுடைய பெயர் தான் ஃபாத்திமா. அவங்களுக்கும் கல்யாணமாகி ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. அவங்களோட கணவரும் அதே ஊர்ல மீன்பிடி தொழில் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே போலீஸ் ஃபாத்திமாவோட வீட்டுக்கு வராங்க. ஆனா போலீஸ் வரத்துக்குள்ளேயே ஊர் மக்கள் எல்லாருமே அந்த வீட்டுக்குள்ள பூந்து அந்த வீட்டை சூறையாட ஆரம்பிச்சிடுறாங்க. வீட்டுக்குள்ள இருக்க பொருட்கள் எல்லாத்தையுமே வெளியே தூக்கி போடுறாங்க. உடனடியா கடியப்பட்டினம் அப்படிங்கிற ஊருக்கு போலீஸ் வந்து ஃபாத்திமாவை கைது பண்றாங்க. அப்படி ஃபாத்திமாவை கைது பண்ணி விசாரிக்கும் போது கூட அவங்க அந்த பையனை என்ன பண்ணாங்க அப்படிங்கறத சொல்லவே இல்லை. பையனோட நகையை நீங்க தான் எடுத்திருக்கீங்க, அந்த நகையை பேங்க்ல கொண்டு போய் அடமானம் வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இதுக்கு மேல உண்மையை மறைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஃபாத்திமா எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நடந்த மொத்த உண்மையும் ஃபாத்திமா கன்ஃபர்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அவங்க சொன்னதை கேட்டு ஒட்டுமொத்த போலீஸ் அதிகாரிகள் மட்டும் இல்லாம கிராம மக்கள் எல்லாருமே அதிர்ந்து போயிட்டாங்க. இப்படி கிராம மக்கள் அந்த வீட்டை சூறையாடிட்டு இருக்கும்போது அவங்க வீட்டை அலமாரியை பாக்குறாங்க. அந்த பீரோவையும் அடிச்சு உடைக்கும் போது அந்த பீரோக்குள்ள இருந்து ஒரு துணி மாதிரி ஒரு மூட்டை வந்து வெளியே விழுகுது. அது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தான் ஒட்டுமொத்த பேருமே அதிர்ந்து போயிட்டாங்க. ஜோகன் ரிஷி கை, கால், வாய் இதெல்லாம் கட்டப்பட்டு ஒரு துணியால சுத்தப்பட்டு அந்த பீரோக்குள்ள வச்சிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. நாலு வயசான ஜோகன் ரிஷி அப்படிங்கிற அந்த பையன் ரெண்டு நாளா அந்த பீரோக்குள்ள சடலமா இருந்திருக்காங்க. பொதுமக்கள் அந்த பீரோவை அடிச்சு உடைக்கும் போதுதான் அந்த உடல் கீழே வந்து விழுந்திருக்கு. இது தெரிஞ்ச உடனே சில்ஜா அந்த வீட்டுக்கு வராங்க.
இன்னும் சொல்ல போனா சில்ஜாவோட பக்கத்து வீடு தான் ஃபாத்திமாவோட வீடு. அங்க வந்து பார்க்கும்போது தன்னோட பையன் இறந்துட்டான்னு தெரிஞ்சோன்னா உடனடியா கதறி அழுக ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் போலீஸ் அவங்களோட ஸ்டைல்ல ஃபாத்திமாவை விசாரணை பண்றாங்க. அப்போ ஃபாத்திமா போலீஸ் கிட்ட கன்ஃபஸ் பண்ணது என்ன அப்படிங்கறது இப்போ பாத்துடலாம். ஃபாத்திமா கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தைங்களோட ஜோகன் ரிஷியோட வீட்டு பக்கத்துல தான் வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. சொல்லப்போனா ஃபாத்திமாக்குமே ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நாலு வயசான ஜோகன் ரிஷியை எப்படி கொலை பண்ணாங்க அப்படிங்கறத யாருனாலையுமே ஏத்துக்க முடியல. ஃபாத்திமாக்கு அதே ஊர்ல நிறைய கடன் இருந்திருக்கு. நிறைய கடன் வாங்கியிருக்காங்க. ஆனா எதையுமே அவங்க திருப்பி கொடுக்கல. அதனால கடன் கொடுத்தவங்களாம் இவங்களை நச்சரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. கொடுத்த கடனை உடனடியாக திருப்பி கொடுக்கணும்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இதனால ஃபாத்திமானால கொடுத்த கடனை திருப்பி கொடுக்க முடியல. அவங்களும் அந்த கிராமத்துல எல்லாத்துக்கிட்டையுமே பணம் கேட்டு பாக்குறாங்க. ஆனா யாருமே அவங்களுக்கு பணம் கொடுக்கறதுக்கு ரெடியா இல்ல. அதுலயும் குறிப்பிட்ட ஒரு பெண்மணி இருபத்தொன்னாம் தேதிக்குள்ள எனக்கு பணம் கொடுக்கலனா உன்னை என்ன பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டியிருக்காங்க. இதனால இருபத்தொன்னாம் தேதிக்குள்ள பணத்தை ரெடி பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுறாங்க ஃபாத்திமா. அப்படி இருக்கும்போது தான் ஜனவரி இருபத்தொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஃபாத்திமாவுக்கு அந்த பெண் கொடுத்த கடைசி நாளும் வர ஆரம்பிக்குது. இன்னைக்கு மட்டும் நம்ம பணம் கொடுக்கலனா நம்ம நிலைமை என்ன ஆகும்னு சொல்லிட்டு ஃபாத்திமா பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது தான் பக்கத்து வீட்டு பையனான ஜோகன் ரிஷி வெளியே விளையாண்டுட்டு இருக்கிறத பாக்குறாங்க. ஜோகன் ரிஷி எப்பவுமே கழுத்துல செயின், கையில பிரேஸ்லெட், நிறைய நகைகளை போட்டிருப்பான் அப்படிங்கிறது ஃபாத்திமாவுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா ஜோகன் ரிஷியோட பக்கத்து வீட்டுல தான் இவங்க இருக்காங்க. அதனால அந்த பையன் என்ன மாதிரியான நகைகள் போட்டிருப்பான் அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது ஜோகன் ரிஷி விளையாண்டுட்டு இருக்க இடத்துக்கு ஃபாத்திமா போயிருக்காங்க. போய் ஜோகன் ரிஷியை தன்னோட வீட்டுக்கு கூப்பிட்டுருக்காங்க. ஜோகன் ரிஷியும் சரி பக்கத்து வீட்டு ஆண்டி தானே கூப்பிடுறாங்கன்னு சொல்லிட்டு கேஷுவலா அவனும் போயிருக்கான். போன ஜோகன் ரிஷி கிட்ட விளையாட்டு காட்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே ஃபாத்திமா அந்த பையனை பக்கத்துல உட்கார வச்சு அந்த பையனுக்கு விளையாட்டு காட்டிக்கிட்டு அவனோட கழுத்துல இருந்த செயினை கழட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா என்னதான் ஜோகன் ரிஷிக்கு நாலு வயசு ஆயிருந்தாலும் அவங்க கழுத்துல இருந்து அவங்க செயினை கழட்டுறது அந்த பையனுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. உடனடியே ஜோகன் ரிஷி அழ ஆரம்பிச்சிருக்கான். நான் வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு பயங்கரமா அழ ஆரம்பிச்சிருக்கான். ஒருவேளை ஜோகன் ரிஷி வீட்டுக்கு போய் நடந்ததை சொல்லிட்டானே நம்ம மாட்டிக்கோன்னு சொல்லிட்டு அவங்க பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. உடனடியே ஜோகன் ரிஷி கத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவன் வாயை பொத்தி வீட்டுக்குள்ள தூக்கிட்டு போறாங்க. வீட்டுக்குள்ள தூக்கிட்டு போய் ஜோகன் ரிஷியை கட்டில்ல கட்டி போடுறாங்க. கை கால்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கட்டி போடுறாங்க. அதுக்கப்புறம் ஜோகன் ரிஷியோட கழுத்தை பிடிச்சி நெரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவனோட கழுத்துல இருக்க செயின், கையில இருக்க பிரேஸ்லெட் இது எல்லாத்தையுமே எடுக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஜோகன் ரிஷியோட கழுத்தை நெரிக்கும் போது அந்த பையன் மயக்க நிலைக்கு போயிடுறான். அதுக்கப்புறம் அந்த பையன் போட்டிருந்த செயின், பிரேஸ்லெட், அருணா கொடி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கழட்டி எடுத்துடுறாங்க. இதோட விட்டிருந்தா கூட எந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்கப்புறம் அவங்க செஞ்சதுதான் யாருனாலுமே கொஞ்சம் கூட ஏத்துக்க முடியாத ஒன்னா இருந்துச்சு. ஒரு தலகாணி எடுத்து ஜோகன் ரிஷியோட மூஞ்சிலே வச்சு அழுத்தியிருக்காங்க. மேலும் அந்த தலகாணியை நல்லா அழுத்துறதுக்காகவும் வெயிட் கொடுக்கறதுக்காக அந்த தலகாணி மேலேயே ஏறி உக்காந்துருக்காங்க. இதுல ஜோகன் ரிஷினால மூச்சு விட முடியாம அந்த பையன் கொடூரமா இறந்து போயிருக்காங்க. ஒரு ஒன்றரை பவுன் நகைக்காக அந்த பையனை கொடூரமா கொன்றிருக்காங்க ஃபாத்திமா. இந்த விஷயத்தை கேட்டோன்னா ஒட்டுமொத்த கிராம மக்களுமே அதிர்ந்து போயிட்டாங்க. பையன் இறந்துட்டான்னு சொன்னதுக்கு அப்புறம் அந்த பையனோட கை கால்களை கட்டி பீரோக்குள்ள வச்சிருக்காங்க.
காலையில வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்த தன்னுடைய கணவர்கிட்ட இந்த மாதிரி பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதை கேட்ட ஃபாத்திமாவோட கணவரும் இந்த கொலையை மறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. சரி, நீ ஒன்றும் பயப்படாத, நைட் ஆனதுக்கப்புறம் கடல்ல கொண்டு போய் தூக்கி போட்டுடலாம், அந்த பையனோட உடலை கடல்ல தூக்கி போட்டோம்னா நம்மளுக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதனால நைட் ஆகட்டும்னு சொல்லிட்டு ஃபாத்திமா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அன்னைக்கு நைட்டு எல்லாருமே ஜோகன் ரிஷியை தேடிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஃபாத்திமாவோட வீடு ஜோகன் ரிஷியோட வீட்டுக்கு பக்கத்துல தான் இருந்திருக்கு. அதனால அந்த வீட்டுல எப்பவுமே ஆட்கள் இருந்துட்டு இருந்ததுனால அந்த உடலை கொண்டு போய் வெளியே போட முடியல. அதனாலதான் அந்த உடல் ரெண்டு நாள் போலீஸ் வந்து எடுக்கிற வரைக்குமே அந்த வீட்டுக்குள்ளேயே இருந்திருக்கு. அந்த வீட்டோட பீரோக்குள்ளேயே இருந்திருக்கு. இதுதான் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு ஃபாத்திமா முழு உண்மையும் போலீஸ் கிட்ட கன்ஃபஸ் பண்ணிட்டாங்க. நகைக்காகவும் பணத்துக்காகவும் தான் அந்த சின்ன பையனை நான் கொடூரமா கொலை பண்ணேன் அப்படிங்கிறத அவங்க ஒத்துக்கிட்டாங்க. இதனால போலீஸ் உடனடியாக ஃபாத்திமாவை கைது பண்றாங்க. அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண அவங்களோட கணவரையும் கைது பண்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்த சம்பவம் நடந்திருக்கு. இப்போ மூணு வருஷம் கழிச்சு அதுக்கான தீர்ப்பும் வெளியே வந்திருக்கு. சரியா ஜூன் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, மூணு வருஷம் கழிச்சு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் தீர்ப்பு வந்திருக்கு. அந்த தீர்ப்புல ஃபாத்திமாவுக்கு ஆயுள் தண்டனை கொடுத்திருக்காங்க. அந்த கொலையை மறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ண அவங்களோட கணவருக்கு மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுத்திருக்காங்க. இந்த மாதிரி ஒரு கொடூரமான செயலை செஞ்ச ஃபாத்திமாவுக்கு ஆயுள் தண்டனை அப்படிங்கிறது சரியான முடிவா? உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். மறக்காம வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.